அச்சிறுபாக்கம் ஸ்ரீ வஜ்ரகிரி வடிவேலன் மலையில் சித்ரா பௌர்ணமி கிரிவலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் சின்ன திருவண்ணாமலை என்று அழைக்கப்படும் அச்சிறுபாக்கம் ஸ்ரீ வஜ்ரகிரி மலையில் அமைந்துள்ள அருள்மிகு மரகதாம்பிகை உடனுறை பசுபதீஸ்வரர் திருக்கோவிலில் மாதந்தோறும் ஸ்ரீ வஜ்ரகிரி வடிவேலன் கிரிவல குழு மற்றும் தென்னிந்திய இந்து திருக்கோவில் கூட்டமைப்பு சார்பாக நடத்தப்படும் சித்திரை மாத பௌர்ணமி கிரிவலம் அச்சிறுபாக்கம் வஜ்ரகிரி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள வஜ்ரகிரி வழிபடு விநாயகர் ஆலயத்தில் உலக மக்கள் நன்மைக்காகவும் வேத மந்திரங்கள் ஒலிக்க திருவாசகம், திருப்பதிகம் பாடி குருமகா சன்னிதானம் ஸ்ரீ வஜ்ரகிரி மகான் வடபாதி ஆதீனம் சித்தர் சுவாமிகள் தலைமையில் காஞ்சிபுரம் பவானி சங்கர் சுவாமிகள், காஞ்சிபுரம் ரஜினி சுவாமிகள், தில்லை அம்பல மகா மந்திர குருஜி, செங்கோல் சங்கிலி மஸ்தான் பாபா சுவாமிகள், தவத்திரு நாகராஜ சுவாமிகள், கோடம்பாக்கம் சிவா சுவாமிகள் முன்னிலையில் சிவ கைலாய வாத்தியங்கள் முழங்க மகா தீபாராதனை காண்பித்து திருக்கரங்களால் சித்திரை மாத பௌர்ணமி கிரிவலம் ஆனது தொடங்கி வைத்தனர். இந்த கிரிவலத்தில் ஆகாச சொர்ண பைரவர் சுவாமி விசேஷ அலங்காரத்துடன் வஜ்ரகிரி மலையை கிரிவலம் வர சுவாமியை தொடர்ந்து சென்னை, பாண்டிச்சேரி, செங்கல்பட்டு, வந்தவாசி, கும்பகோணம், திண்டிவனம், மதுராந்தகம், அச்சிறுப்பாக்கம் உள்ளிட்ட அனைத்து ஊர்களிலுமிருந்து வந்திருந்த பொதுமக்களும் சிவனடியார்களும் ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சேர்ந்த அடியார்களும் தென்னிந்திய இந்து திருக்கோவில் கூட்டமைப்பு மாநில மாவட்ட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட அத்தனை அடியார்களுக்கும் சிறப்பான அன்னதானம் ஸ்ரீ வஜ்ரகிரி வடிவேலன் கிரிவல குழு சார்பாக வழங்கப்பட்டது. பௌர்ணமி கிரிவல நிகழ்ச்சியில் ஸ்ரீ வஜ்ரகிரி வடிவேலன் கிரிவல பொறுப்பாளர் அச்சிறுப்பாக்கம் எஸ் செல்வம், கிரிவல குழு தலைவர் பீரங்கி மலை மு சரவணன், ஒன்றிய கவுன்சிலர் பொன்மலர் சிவகுமார் ஆகியோர் விழாவிற்காக ஏற்பாடுகளை செய்தனர்.